Surprise!
என்ன சர்ப்ரைஸ்? என்னடா இவ்வளோ பெரிய பொட்டி?
ஓப்பன் பண்ணி பாரு.
இதை பிரிச்சா பரவாயில்லையா?
பரவாயில்ல.
இது உனக்கு இல்லை.
Any guesses? No ஐடியாவா?
கேமலா? ஸ்டேஷ்னரி ஏதாவதா? என்னடா பொட்டி பொட்டி உள்ள அட்டை அட்டையா வருது.
கடைசியாக உள்ள ஒன்றுமே இல்லையா, என்ன பண்ணுவேன்?
அப்படிலாம் நீ என்னை ஏமாத்த மாட்ட. வெயிட்டா இருக்கு. ஆரா லேப்ஸா?
ம்
என்னது
லேப்லேருந்து உனக்காக ஒரு நவீன பொருள்.
இந்த புக்கு வாங்கிட்டியா? நான் இதை சும்மா எப்பயோ சொன்னேன்.
It's all yours.
Thank you. இந்த ஃபோட்டோகிராஃபி அவரோட பேஜில் நான் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஆடாக பாப்பப் ஆச்சு இந்த வீடியோ, அந்த புக்கு எப்படி அவர் ஃபோட்டோ எடுத்து பண்ணாருன்னு. கௌதம் கிட்ட நான் சும்மா ஒரு நாள் காமிச்சு எனக்கு வந்து இந்த மதுரை புது மண்டபமா இது, ம் அதில் இருக்க இந்த சிற்பக்கலைகளெல்லாம் அவர் அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்காரு, எனக்கு இந்த புக் பிரிண்ட் வேணும் அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்
அது சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார் ஒரு ஒரு ஸ்டாச்சு பற்றியும். நம்மளோட முன்னோர்கள் எவ்வளோ திறமசாலிங்க, எவ்வளோ அழகாக இதை வந்து கட்டியிருக்காங்க அப்படின்னு. இங்கே பாரு, ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபியும் பேசுது. எனக்கு வந்து நம்மளோட காலேஜ் டைம் ஞாபகம் வந்துச்சு. நம்ம போய் ஃபோட்டோ எடுப்போம்ல இந்த மாதிரி கோவில், காஞ்சிபுரம் கோவில்லாம். ஆனால் நம்ம இந்த அளவுக்கு எடுக்கல. இது செமையா இருக்குடா. இங்க பாரு இந்த பெர்ஸ்பெக்டிவ். Thank you Gautham, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த புக்கை நீ எனக்கு கொடுப்பேன்னு.
Enjoy.
Thank you.